புனித மாற்கு எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் 9, இறைவார்த்தைகள் 30 தொடக்கம் 37. அக்காலத்தில் இயேசுவும் அவருடைய சீடர்களும் மலையை விட்டு புறப்பட்டு கலிலேயா வழியாகச் சென்றார்கள். அது யாருக்கும் தெரியக்கூடாது என்று இயேசு விரும்பினார். ஏனெனில் மானிட மகன் மக்களின் கையில் ஒப்புவிக்கப்பட இருக்கிறார். அவர்கள் அவரை கொலை செய்வார்கள். கொல்லப்பட்ட 3 நாள்களுக்கு பின் அவர் உயிர்த்தெழுவார் என்று அவர் தம் சீடருக்கு கற்பித்துக் கொண்டிருந்தார். அவர் சொன்னது அவர்களுக்கு விளங்கவில்லை. அவரிடம் விளக்கம் கேட்கவும் அவர்கள் அஞ்சினார்கள். அவர்கள் கப்பர்நகூமுக்கு வந்தார்கள். அவர்கள் வீட்டில் இருந்த பொழுது இயேசு, வழியில் நீங்கள் எதை பற்றி வாதாடி கொண்டிருந்தீர்கள் என்று அவர்களிடம் கேட்டார். அவர்கள் பேசாதிருந்தார்கள். ஏனெனில் தங்களுள் பெரியவர் யார் என்பதை பற்றி வழியில் ஒருவரோடு ஒருவர் வாதாடி கொண்டு வந்தார்கள். அப்பொழுது அவர் அமர்ந்து பன்னிருவரையும் கூப்பிட்டு அவர்களிடம், ஒருவர் முதல்வராக இருக்க விரும்பினால் அவர் அனைவரிலும் கடைசியானவராகவும் அனைவருக்கும் தொண்டராகவும் இருக்கட்டும் என்றார். பிறகு அவர் ஒரு சிறு பிள்ளையை எடுத்து அவர்கள் நடுவே நிறுத்தி அதை அரவணைத்து கொண்டு, இத்தகைய சிறு பிள்ளைகளுள் ஒன்றை என் பெயரால் ஏற்றுக்கொள்பவர் எவரும் என்னையே ஏற்றுக்கொள்கிறார். என்னை ஏற்றுக்கொள்பவர் என்னை மட்டுமல்ல, என்னை அனுப்பினவரையே ஏற்றுக்கொள்கிறார் என்றார். சிந்தனை. இயேசுவும் அவருடைய சீடர்களும் மலையை விட்டு புறப்பட்டு கலிலேயா வழியாகச் சென்றார்கள். அது யாருக்கும் தெரியக்கூடாது என்று இயேசு விரும்பினார் என்று இன்றைய நற்செய்தி வாசகம் தொடங்குகின்றது. இயேசு ஏன் தாம் போவது எவருக்கும் தெரியக்கூடாது என்று விரும்பினார்? இயேசு வரவிருக்கும் தமது பாடுகள், மரணம், உயிர்ப்பு பற்றிய போதனைகளில் தீவிர கவனம் செலுத்தியதாக தெரிகிறது. இயேசுவின் போதனை முக்கியமானதாக இருந்தாலும் இயேசு தம் சீடர்களோடு தனிமையில் நேரம் செலவழித்தார் என்பதை இன்று தியானிப்போம். இதே போல இயேசு பல வழிகளில் எங்களோடும் இருந்து வருகிறார். வெவ்வேறு விதமான வடிவங்களில் இயேசு எம்மோடு தனிமையில் இருந்து கற்பிப்பதற்காக எங்களை தொடர்ச்சியாக அழைத்து கொண்டே இருக்கிறார். ஆயினும் இயேசுவோடு தனிமையில் இருப்பது பலருக்கு கடினமானது ஒன்றாக இருக்கின்றது.
பல்வேறுபட்ட உலகின் சத்தங்களால் பலர் ஆண்டவரோடு தனிமையில் இருக்க முடியாமல் நிலைகுலைந்து போகின்றார்கள். அதனாலே அவர்கள் ஆண்டவர் தனிமையில் அவர்களுக்கு கற்பிக்க விரும்புவதை அவர்கள் கற்றுக்கொள்ளாமலே போய்விடுகின்றார்கள். ஒரு வாரத்தில் நாங்கள் ஆண்டவரோடு தனிமையில் எவ்வளவு நேரத்தை செலவிடுகின்றோம்? செபத்திலே, திருவிவிலியம் வாசிப்பதிலே, அதை அமைதியாக தியானிப்பதிலே, மற்ற அலுவல்களை விட்டுவிட்டு எவ்வளவு நேரம் நாங்கள் செலவு செய்ய முன்வருகின்றோம்? பலருக்கு இது பெரும் சவாலாகவே இருக்கிறது. மேலும் இயேசு சீடர்களுக்கு தனிமையிலே கற்பித்த பாடத்தையும் சிந்திப்பது நல்லது. இயேசு வரவிருக்கும் தமது பாடுகள், மரணம், உயிர்ப்பு பற்றி பேசினார். இதுவே அவருடைய வாழ்வின் மையமாகவும் இருந்தது. இதை போதிக்கும் போது இயேசு தெளிவாகவும் நேரடியாகவும் போதிக்கின்றார். ஏனைய போதனைகளைப் போல உருவகங்கள், உவமைகள் வழியாக அல்லாமல் நேரடியாகவே போதிக்கின்றார். அதாவது இயேசுவோடு தனிமையில் இருக்கும் போது தமது மீட்பின் செய்திகளை அவர் தெளிவாகவும் நேரடியாகவும் பேசுவார் என்பதே உண்மையாகும். இயேசு எங்களையும் அவ்வப்போது தம்மோடு தனிமையில் இருக்க விரும்புகிறார் என்பதை இன்று தியானிப்போம். அவர் எம்மோடு தனிமையில் நேரம் செலவு செய்ய விரும்புகிறார். எனவே அன்றாடம் ஒரு சில மணித்துளிகளை அவரோடு தனிமையில் இருப்பதற்காக நாம் நேரத்தை ஒதுக்கி வைப்போம். அந்நேரத்தில் அவர் எமக்கு தனிமையிலே கற்றுத்தர விரும்பும் பாடத்தையும் கற்றுக்கொள்ள விருப்பம் கொள்ளுவோம். செபம். ஆண்டவரே, அன்றாடம் நாங்கள் உம்மோடு இருக்க எங்களை உம்பால் ஈர்த்து கொள்ளும். ஆமென்.